அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, சமீபத்துல சிந்திக்க மாட்டீர்களா என்று ஒரு சேனல்ல ஒரு நண்பர் வந்து ஒரு வீடியோ ஒன்று பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதுக்கு தலைப்பு என்ன கொடுத்திருக்கிறாருன்னா, தோப்பி ஜுப்பா போட்டிருந்தாதான் ஆலிமா, மார்க்கெட்டை சொல்வதற்கு வேஷம் எதற்குன்னு கேட்டிருக்கிறாரு. நம்ம அவருக்கு சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, வேஷம் என்பது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிராமால பயன்படுத்துவாங்க. படத்துல ஷூட்டிங் நடக்கும் பாத்தீங்களா, அப்போ வந்து தன்னுடைய ஆடைகளை சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பாங்க, அது ஒரு டிராமா, சரிங்களா? ஆனா வந்து ஆலிம்கள் அவங்க என்னன்னா, தன்னுடைய வாழ்க்கையில இந்த ஜுப்பா வந்து ஒரு புனிதமான ஒரு இதாக எடுத்து நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து நபிசாச காலத்துடைய ஒரு சுன்னத்தாகவும் இருக்கின்றது. இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குன்னா, ஒட்டுமொத்த ஆலிம் சமுதாயத்தை குறி வச்சு பேசக்கூடிய விதமாக இருக்கின்றது. இது மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு செயலு. மக்கள் மத்தியில வெறுப்பை தூண்டும் விதமாக, மக்கள் மத்தியில வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும் விதமாக, ஒரு ஃபித்னா குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக இவருடைய செயல்பாடுகள் சமீப காலமாக நடந்து கொண்டிருக்கின்றன. இது வந்து சமுதாயத்தில் மிக பெரும் ஒரு பேராபத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கின்றது. ஏன்னு கேட்டா, தொப்பி ஜூபா பத்தி பேசுறீங்க, ஏன் தாடியும் வச்சிருக்கோம் அதை பத்தி ஏன் நீங்க பேசலன்னா, நீயும் தாடி வச்சிருக்கிற அந்த இடத்துல. ஏன்னா தாடி வந்து கழட்ட முடியாதுல்ல, ஒரிஜினல் தாடி அதை எடுக்க முடியாத, டக்குன்னு மாற்ற முடியாதுல்ல. அதனால அது வேஷத்துல வராதுங்கிறதுனால நீங்க அதை மட்டும் பேசல. ஏன்னா நீங்கள் அதுல இருக்கீங்கல்ல, ஏன்னா நீங்க தொப்பி போடல, ஜுப்பா போடல, அதனால அது தைரியமா நீங்க பேசிட்டீங்க. ஏன் தாடியை பத்தி பேசல? ஏன்னா நீங்க அதுல தாடி வச்சிருக்கிறதுனால தாடியை பத்தி பேசல. அப்ப இதுல இருந்தே தெரியுது எவ்வளவு பெரிய ஃப்ராடுத்தனம், முள்ளமாரித்தனங்கிறது இதுல இருந்து நமக்கு நல்லா கிளீனா தெரியுது. அதாவது நீங்க வந்து ஒரு விஷயத்தை எங்களுக்கு தெளிவுபடுத்துறீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜீன்ஸ் பேண்டும் டி ஷர்ட்டும் இல்லை இந்த மாதிரி ஷர்ட் போட்டிருந்தாங்கன்னு சொல்லி நீங்க எங்களுக்கு காட்டிட்டீங்கன்னா, இன்றைய தினத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் நாங்களும் கடையில போயிட்டு நல்ல ஒரு 10 ஜீன்ஸ் பேண்ட்டு, நல்ல டி ஷர்ட்டு, நல்ல ஷர்ட்களை வாங்கி இன்ஷா அல்லாஹ் நாங்களும் இன்னிலிருந்து போட ஆரம்பிச்சிருவோம். இந்த துணியெல்லாம் நாங்கள் கழட்டிடுறோம், சரிங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நீங்க போட்டிருக்க ஆடை அவர்கள் அணிந்தார்கள் என்று நீங்க காட்டிட்டீங்கன்னா, இன்றைய தினத்திலிருந்து எங்களுடைய ஆடைகளை நாங்கள் மாற்றிக் கொள்கிறோம். உங்களால நிரூபிக்க முடியுமா? நிரூபிச்சு காட்டுங்க. உங்களால முடியும் அப்படின்னு நிரூபிச்சு காட்டுங்க. உங்களுக்கு என்ன கோபம் தெரியல, யார் மீது என்ன ஒரு கடுப்புன்னு தெரியல. ஒட்டுமொத்த மக்களை திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு மொஹல்லாவை குறை சொல்றீங்க, திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆலிமுடைய சமுதாயத்தை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. என்ன காரணம்னு தெரியல. அந்த வீடியோல கூட நீங்க ஒரு நபரை வந்து அவர் கூப்பிட்டு வந்து பேட்டி எடுக்கும் போது கூட சொல்லுங்க பாரு, அதுக்கப்புறம் தான் தெரியும் ஒரு ஆலிமுன்னு தெரியும். ஏன்னா அவருக்கு ஆலிம் மாதிரி அவர் இல்லை. அதாவது ஒரு டாக்டர்னா டாக்டர் உள்ள அந்த துணி அவர் காஸ்டியூம்ல இருந்தாதான் அவர் ஒரு டாக்டர் ஆக முடியும். அவர் சும்மா நார்மலா ட்ரெஸ் பண்ணினா டாக்டர்னு யாருக்குமே தெரியாது. ஒரு போலீஸ்னா போலீஸுடைய ட்ரெஸ் போட்டிருக்கணும் அந்த இடத்துல, அப்பதான் ஒரு போலீஸ்னே தெரியும்.
ஒரு அட்வொகேட்னா அவருக்கு உண்டான ஒரு ஆடை இருக்குது. ஒவ்வொரு துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு ஒவ்வொரு விதமான ஆடைகள் இருக்குது. அப்ப ஆலிம்னு சொல்லும் போது இது ஆலிமுக்கு உண்டான ஆடையான்னு கேட்டா அப்படி கிடையாது, இது எல்லா மக்களுமே போடலாம். அப்ப ஆலிமுக்கு மட்டும்தான் தொப்பி ஜுப்பாலாம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆலிமுகள் மட்டும்தான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? சவுதியில போய் பாருங்க, எல்லாரும் ஜுப்பா போட்டிருப்பான், எல்லாருமே ஆலிமா? பெங்களூர்ல போய் பாருங்க, முக்காவாசி பேர் ஜுப்பா போட்டு தான் இருப்பாங்க. ஏன் நம்ம நாட்டுடைய பிரதமரே அதான் போட்டிருக்காரு, தலையில தொப்பி வச்சு நிக்கிறாரு, திடீர்னு ஜுப்பா ஒண்ணு போட்டிருக்கிறாரு, அவர் ஆலிமா? அவரு? நீங்க பேசுற விதமே சரியில்லை. அது இல்லாம வேஷம்னு சொல்றீங்க, என்ன வேஷம் இருக்குது? பை, ஒரு ஆலிம் தவறு செஞ்சிருக்கலாம், யாராவது ஒரு ஆலிம் தவறு செஞ்சிருக்கலாம். ஒருத்தர் செய்யக்கூடிய தவறை கொண்டு ஒட்டுமொத்த ஆலிம் சமுதாயத்தை குறை சொல்ல முடியாது. அது நீங்க செய்யறதை தான் பிற மத மக்களும் செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஏதோ ஒரு முஸ்லீம் எங்கேயோ ஒரு தவறு செஞ்சிருப்பான், எங்கேயோ ஒரு தவறு செஞ்சிருக்கிறான், அந்த தவறின் காரணமாக முழு இஸ்லாமிய மக்களுடைய பெயர் அங்க வந்து ஒழிக்கப்படுது. ஒருத்தர் செஞ்ச தவறு அந்த ஒருத்தரோடு தான் போகணுமே தவிர சமுதாயத்துக்குள்ள வரக்கூடாது. எவனோ ஒருத்தன் போதைப் பொருள் வித்தான், இஸ்லாமிய மக்கள் போதைப் பொருள் விற்கிறான்னு சொல்றான். ஒருத்தன் ஏதோ இன்னொரு தவறு செஞ்சுட்டான், கேட்டா இஸ்லாமிய மக்களே இப்படிதான் அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன ஆகுது? இஸ்லாமிய மக்கள் ஃபுல்லா தவறு செய்யக்கூடியவர்களா சொல்ல முடியுமா? இதுல ரொம்ப பெரிய தவறான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துறீங்க. இது வந்து இஸ்லாமிய மக்கத்துல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இது இப்படியே போச்சுன்னு சொன்னா இன்னும் பெரிய பெரிய குழப்பங்களை உருவாக்கக்கூடிய நபர்கள் உருவாக்கிட்டே இருப்பாங்க. இவர்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும். இவர்கள் மீது என்ன செய்யணும்னா ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆலிம் சமுதாயத்தை நீங்க இது போன்ற தவறான கருத்துக்களை கொண்டு பதிவு செய்யறதை கொண்டு எல்லாருடைய மனசும் புண்படுது ஒண்ணு, இஸ்லாமிய சமுதாயத்து மக்கள்ல வந்து ஒரு வெறுப்பை தூண்டும் விதமாக நீங்க பதிவு செய்யறீங்க சில வீடியோக்களை. அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க வந்து ஏதாவது ஒரு காரணத்தை கொண்டு நாளைக்கு தமிழ்நாடு தலைமை ஹாஜி கிட்ட வந்து நிற்கும் பொழுது அவரும் ஒரு ஆலிம் தான், தொப்பி வச்சிருப்பாப்புல, ஜுப்பா போட்டிருப்பாப்புல, நீங்க சொன்ன கருத்துக்காக அவர்கிட்ட போய் நிக்காம இருக்க முடியுமா? ஏதோ ஒரு காரணத்தை கொண்டு நாளைக்கு நீங்க அவர் முன்னாடி போய் நிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்ப என்ன செய்வீங்க? அதனால பேசக்கூடிய வார்த்தைகளை கண்ணியமான முறையில அழகா பயன்படுத்துங்க. இப்ப என்னாலையும் பேச முடியும், வாடா போடா அப்படின்னு பேச முடியும், நிறைய வார்த்தைகளை என்னால உச்சரிக்க முடியும். அது நல்லது கிடையாது. ஒரு மனிதனுக்கு, ஒரு முஃமினுக்கு, ஒரு முஸ்லீமுக்கு இது போன்ற ஒரு மனிதனை நேரடியாக தாக்கி அவனை வந்து மனசை புண்படுத்தும் விதமாக பேசுறது முதல் ரொம்ப தவறு. அது வந்து யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. காபத்துல்லாவை விட ஒரு முஸ்லீமுடைய அந்த உள்ளத்தை உடைக்கிறீங்க பாத்தீங்களா, அது காபத்துல்லாவை இடிக்கிறதுக்கு சமம். அது காபத்துல்லா கூட அங்க பெருசு கிடையாது. ஒரு முஃமின், ஒரு முஸ்லீமுடைய ஒரு மனசை நீங்க புண்படுத்துனீங்கன்னா நீங்க காபத்துல்லாவை இடிக்கிறதுக்கு சமம் அது. அதனால பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமா யோசிச்சு சிந்திச்சு பேசணும். சேனலுடைய பேரை மட்டும் சிந்திக்க மாட்டீர்களா வச்ச மட்டும் போதாது, தானும் சிந்திக்க வேண்டும். மற்றவர்களுக்கும் சிந்திக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தான் போதிக்கணுமே தவிர மற்றவர்களை வந்து வழிகேட்டுக்கு கொண்டு போகக்கூடிய வார்த்தைகளை அங்க பயன்படுத்தக்கூடாது. அதனால அடுத்த தடவை வீடியோ போடும் பொழுது கவனமா நல்ல வார்த்தைகளை நல்ல தலைப்புகளை கொண்ட வீடியோக்களை போடுங்க, சரிங்களா? ஒருத்தன் வந்து ஃபேமஸ் ஆகணும்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று நல்லது செஞ்சு ஃபேமஸ் ஆகணும், இல்லைன்னா கெட்டது செஞ்சு ஃபேமஸ் ஆகணும். நல்லது செய்யறதுங்கிறது இன்னைக்கு காலத்துல இருக்கக்கூடிய காலத்துல ரொம்ப சிரமம். அதனால ஃபித்னா குழப்பங்களை உருவாக்கி விட்டு வச்சுக்கோங்களேன், சீக்கிரமா ஃபேமஸ் ஆகிடலாம், சீக்கிரமா ஃபேமஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கலாம். அந்த செயலை தான் செய்யற மாதிரி இருக்கு. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்ம அனைவருக்கும் ஹிதாயத் என்று சொல்லக்கூடிய நேரான வழியை நம் அனைவருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தந்தல்வானாக. அது மட்டும் அல்லாம முழுமையான அரபி கத்திருக்கீங்களான்னு கூட தெரியாது, முழுமையான அரபி தெரியுமான்னு கூட உங்களுக்கு தெரியாது, முழுமையான குரானை நீங்க படிச்சிருக்கீங்களான்னு கூட தெரியாது. விஷயங்கள் வந்து ஒவ்வொரு ஆயத்தும் ஒவ்வொரு விதமாக அதுக்கு பயன்படுத்துவோம், சரிங்களா? அதனால குரானுடைய விளக்கத்தையும் முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குரானுடைய கல்வியை நம்ம அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.